Hi friends, welcome to Nanthu vlogs. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பொருட்காட்சி போயிருந்தோம். பிள்ளைகளுக்கு ஸ்கூல்லேருந்து ஃப்ரீ டிக்கெட் கொடுத்துருந்தாங்க. ஸ்னோ வேர்ல்டுன்னு சொல்லி அது ஃப்ரீ டிக்கெட் கொடுத்துருந்தாங்க. அதோட டிக்கெட் இந்த இனிமேல் தான் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் டிக்கெட்டு பிள்ளைகளுக்கு. எங்களுக்கெலாம் காசு தான். அப்புறம் உள்ளே கூட்டி போய் பிள்ளைங்க என்ஜாய் பண்ண விட்டோம். கீழெல்லாம் கோலப்பொடி தான் இருந்துச்சு. நல்லா பிள்ளைங்க ஜாலியாக விளாண்டுச்சுங்க. பனி வேர்ல்டுன்னு சொல்லி கீழே ஐஸ் கோலப்பொடி போட்டு நல்லா கம்பி செட்டிங்ஸ் போட்டு லைட் செட்டிங்லாம் போட்டு அதில் இருந்து பாட்டு டிஜேலாம் போட்டு பிள்ளைங்க நல்லா டான்ஸ் ஆடிச்சுங்க. சரியான டான்ஸ். எங்கள் வீட்டு குட்டீஸ் தான் அந்த அஞ்சு குட்டீஸும். என் மகன் பெரியவனுக்கு இது குட்டி வாண்டு, அது எங்கள் அண்ணன் ஒயிட் கலர் டிஷர்ட்டு, என் தங்கச்சி மையங்க ரெண்டு பேர். என்ன எல்லோரும் நல்லா என்ஜாய், சரியான என்ஜாய். அந்த ஒன்று வருது பார்த்தீங்களா, அது வந்து பனிக்கட்டி ஒரு ஹோல்ஸ் மணிக்கு வச்சு அங்கேருந்து பனிக்கட்டி வந்து விழுகுது, மழை மணிக்க சாரல் மணிக்க. அது நல்லா இருந்துச்சு பார்க்க. பிள்ளைங்க அதில் போய் நனைஞ்சிக்கிட்டு சரியான ஆட்டம். நான் பனிக்கரடி கிட்ட போய் ஃபோட்டோ எடுக்க, அதில் போய் நின்று ஃபோட்டோ எடுக்க, இந்த லைட் செட்டிங்ஸு எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த மரங்க பூரா பாருங்களேன், பூரா செடிக்கு பூரா பிளாஸ்டிக் செடி தான். அதில் பூரா லைட்டு போட்டு ஒரிஜினல் செடி மணிக்கு வச்சுருந்தாங்க. நல்லா எல்லாமே பார்க்க அழகாக இருந்துச்சு. ஆனால் இங்கனக்குள்ளே மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இது நல்லா இருக்கும். கொஞ்சம் உள்ளக்கெல்லாம் போய் நான் வீடியோ எடுக்கலை. அதெல்லாம் சின்ன சின்ன வீடியோ தான் நான் எடுத்திருந்தேன். பெரிய வீடியோலாம் என் தங்கச்சியோட சேனல் வரும். அவள் வந்து கமலி சரோ விளாக்ஸ்னு வச்சுருப்பாங்க. அதில் போய் பாருங்கள். இது என் மகன் சின்னவன் பெரிய அழுதுட்டான். அந்த இடத்துல உட்காந்து அழு ஜம்பிங்கில் அழுக ஆரம்பிச்சிட்டான். ஃபோட்டோஸ்லாம் சூப்பராக கொடுத்தான். ரெண்டு ரெண்டு நல்லா ஃபோட்டோ எடுத்தாங்க. எல்லா இடத்துலையும் பிடிச்ச இடத்துல பூரா ரெண்டு ஃபோட்டோ எடுத்தாங்க. அப்துல் கலாம்கிட்ட பரிசு வாங்குற மணிக்கு எல்லாமே நல்லா ஃபோட்டோ இருந்துச்சு. என் வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ நிறையா வரும். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது குறை இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள், கண்டிப்பாக நான்.